சாரிங்க, நம்ம கமல் நேச்சுரல்ஸில் இனிமேல் ஆரஞ்சு சோப் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் Carrot soap கேட்டிங்களே.
So natural glutathione ancient gold soap.
This time உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச orange soap, carrot turmeric pure cleansing bar.
Orange
மார்க்கெட்டில் ஏகப்பட்ட சோப் இருக்கும்போது நம்ம கமல் நேச்சுரல்ஸில் என்ன ஸ்பெஷல்? யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும், நுரைக்காக மட்டுமே அதில் லை வந்து ஆட் பண்ணுறோம், வேறு எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணலை. இன்னொன்று, இது ஆயிலை பேஸ் பண்ணி தான் ஒரு சோப் இருக்கும். நம்ம ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் பார்த்து பார்த்து அந்த ஆயில் மெஷர்மெண்ட்டை எடுக்கிறோம், பண்ணுறோம். எந்த ஸ்கின் டைப்புக்கு எந்த மாதிரி ஆயில் ரொம்ப சூட் ஆகுங்கிறது அதுதான் ஒரு சோப்பு மேக்கிங்கில் ஸ்கின் கேரில் ரொம்ப முக்கியம். ஸோ அதை நம்ம பெஸ்ட்டாக கொடுக்குறனால தான் ஒவ்வொரு ஸ்கின் டைப்புக்கும் நம்மளோட சோப்பு அவ்வளோ சூட் ஆகுது. ஈவன் நியூபார்ன் பேபிக்கு கூட. ஏதோ பேருக்காக ஒரு கண்டிஷனுக்காக மட்டுமே அடிஷ்னலாக கோகோனட் ஆயில் கூட நம்ம ஆயில்ஸ் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா என்ன தான் நம்ம விதவிதமாக இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டாலுமே அது அத்தனையும் அதோட ஃபுல் பெனிஃபிட்டை கண்டிப்பாக கொடுக்காதுங்க, என்ன தான் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் நம்ம சோப்பில் போட்டாலும். ஏன்னா இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுற காஸ்டிக் சோடா கிட்டத்தட்ட 40 டேஸ் கண்டிப்பாக க்யூரிங் வந்து வைக்கணும். ஸோ அப்போ அது ஹீட்லேயே வந்து அந்த இன்க்ரீடியன்ட்ஸ், நம்ம போடுற நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் நம்மளுக்கு அதுலேயே போயிடும். ஸோ that யாருமே அந்த இன்க்ரீடியன்ட்ஸை பேஸ் பண்ணி வாங்காதீங்க. நம்ம அதை ஆயிலில் இன்ஃப்யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம அதை சோப்புக்கே கொண்டு வரோம். அதுவும் ஏதோ பேருக்காக கொஞ்சமாக ஆயிலில் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு மேக் பண்ணி அந்த ஆயிலை எடுத்து மற்ற ஆயில் கூட மிக்ஸ் பண்ணி கிடையாது. கமல் நேச்சுரல்ஸோட நம்ம யூஸ் பண்ணுற அத்தனையுமே ஆயில்ஸ் எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணி தான் நம்ம சோப்புக்கே கொண்டு வரோம். இது பாருங்கள், நம்ம மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கனால இதோட கலர் வந்து இப்படி இருக்குது.
ஆனால்
டைம் ஆக டைம் ஆக இது ஒரு லைட் கலராக என்ன கலரில் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு சாக்லேட் ஆரஞ்சு மிட்டாய் கலர் மாதிரி, ஆரஞ்சு கேக் மாதிரி வந்து இன்னுமே இது க்யூரிங் ஆக ஆக ஒரு சாண்டல் கலர் மாதிரி இது மாறிடுங்க.
ஆயில் வந்துடும்.
ஏன்னா நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டோட கலர் கண்டிப்பாக சோப்பில் இருக்காது. தனித்தனியாக போகிறதுக்கு ரீசன் ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகும். அதுக்காக
Because இந்த மாதிரி மொத்தமாக ஊற்றும் போது அவ்வளோவா கலர் ரொம்ப லைட்டாக இருக்கும், டக்குனுமே போயிடும். அதுக்காக
நம்மளோட ரெட் வைன் கிரேப் சோப்லையும் இதே தான். ரெட் வைன் அந்த கிரேப்ஸோட கலர் லைட்டாக ஒரு பர்பிள் கலர் இன்க்ரீடியன்ஸை பேஸ் பண்ணி சோப்பு கிடையாதுங்க, ஆயில்ஸை பேஸ் பண்ணி தான் சோப்பு.
இருக்கும்.
அதை புரிஞ்சுக்கோங்க. தென் ஹெர்பல் சோப்பில் நம்ம வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் நீம் யூஸ் பண்ணுவோம். அதோட லைட்டான ஒரு வெர்ஷன், அதாவது ஒரு லைட் க்ரீன் கலர் நம்மளுக்கு வரும்.
தென் எந்த
மில்க் சோப்பில் இந்த பவுடர்ஸ் இது மாதிரி எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். 100% natural butter, natural milk, almond ரோஸ்ன்னு ரொம்ப யூனிக்கான soap, butter almond rose soap.
natural milk நம்மளோட
சோப்பில் ஆல்மண்ட் ஆயில் கண்டிப்பாக ஆட் பண்ணுவோம் எல்லா சோப்புலையும். அதுவும் பேருக்காக கிடையாது.
தென்
அத்தனை ஆயிலுமே இதில் சேர்க்குற ஒரு ஒரு ஆயிலுமே அவ்வளோ குவாலிட்டியான ஒரிஜினல் ஆயில், ரிச்சான vitamin E oil also add பண்ணுவோம்.
so நம்மளோட
சோப்பு எப்படி இருக்குங்கிறத யூஸ் பண்ணி பார்த்தவங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால மட்டும்தான் அவ்வளோ ரிசல்ட் வந்து கொடுக்குது.
அவ்வளோ ஒரு
பிரைட்டனாக ஒவ்வொரு ஸ்கின் டைப்பையுமே அப்படியே சூப்பராக வச்சுக்கிறதுக்கு ரீசன் அதுதான்.
சூப்
சூப்பராக கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனாலே நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இருக்கும்.
சிரமம் பார்க்காம பேட்ச் பை பேட்சாக செய்கிற
பியூர்லி ஹேண்ட்மேடு சோப்பு நம்ம Kamali Naturals. தென் உங்கள் ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சோப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
சோப்பு. சோப்பு
பற்றின நிறைய வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம் எந்த மாதிரி சோப்பெல்லாம் ஓகே ஓகே இல்லைன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம பியோர் எசென்ஷியல் ஆயில் அதோட பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும். தென் நம்மளுக்கு கொஞ்சமாவது ஸ்மெல் வரணுங்கிறதுக்காகவே பியோரான எசென்ஷியல் ஆயில் வந்து ஆட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில். ஏன்னா எசென்ஷியல் ஆயில் ஆல்சோ நிறைய ஆட் பண்ணக்கூடாது. ஸோ பியோராக இது வந்து ஒரு cleansing bar which is high quality ஆயில்ஸில் make பண்ணுற சோப்பு. எந்த அளவுக்கு அந்த குவாலிட்டியான ஆயில்ஸு சூப்பரான மெஷர்மெண்ட்டில் அந்த ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்க்குறோமோ அதை பொறுத்து தான் அந்த சோப்பு.
ஸோ
எப்படி தான் உங்களோட சோப்பு இவ்வளோ சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்குதோ அப்படின்னு பல்காக 10 சோப்பு 15 சோப்பு ஆர்டர் பண்ணுறவங்களாம் கேட்டுகிட்டே அது கேட்காம வாங்க மாட்டீங்க. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான்.
எப்படி
இப்படி ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் பார்த்து பார்த்து நம்ம சன்ட்ரை பண்ணி ஒரு ப்ராடக்ட்டும் மேக் பண்ணுறோமோ, even oils also, hair oil also.
ஒரு so
So அதே மாதிரி தான் சோப்பும் உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணது தான். ஏன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வந்து சஃபர் ஆகுறாங்க, என்ன சோப் யூஸ் பண்ணுறது, ஒரு ஆயிலி ஸ்கின் வந்து என்ன யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு. நிறைய பேர் வந்து ஃபேஸ் வாஷ் நம்மளே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், கொஞ்சம் மைல்டாக இருக்கிறதுக்காகவே ஏதாவது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நிறைய பேர் நம்மளோட ஸ்கின் கேர் கிட்டு, பேசிக் கிட்டுலாம் யூஸ் பண்ணும்போது நீங்களே ஒரு சோப்பு பண்ணால் நல்லாயிருக்கும் எங்களுக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்டுக்கிட்டதுக்காகவே ஒன் பை ஒன்னாக அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம கமல் நேச்சுரல்ஸில்.
அதில்
ஒன்று தான் சோப்பு, மாய்ஸ்சரைசர், இதெல்லாமே எந்த அளவுக்கு ஒரு நேச்சுரலாக நம்மளால் அந்த மாய்ஸ்சரைசர் சோப்பெல்லாம் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நேச்சுரலாக ரொம்ப சிம்பிளாக பேசிக்காக என்ன யூஸ் பண்ணலாம், எது இருந்தால் போதுமோ கொடுத்துட்ருக்கோம்.
எந்த லெவல்
நிறைய டாக்டர்ஸ் நம்மளோட சோப்பு யூஸ் பண்ணுறாங்க.
அவங்களோட
ஃப்ரெண்ட்ஸுக்கு, கசினுக்கு, கிளினிக்கில் ரொம்ப பிடிச்ச பேஷண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணி இந்த டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லியே நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த டாக்டர்ஸோட ஃபீட்பேக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் கமல் நேச்சுரல்ஸில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்பில் டெய்லியுமே நம்மளோட ஃபீட்பேக் வந்து நூற்றுக்கணக்கான ஃபீட்பேக் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன்.
கஸ்டமர்
Because use பண்ணுற புதுசாக வர எல்லாத்துக்குமே தெரியணும் எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காகவே. ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட்டு ஸ்டேட்டஸில் போய் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அண்ட் then இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணவே இல்லைன்னா நான் அடித்து சொல்கிறேன், ஒன்ஸ் நம்மளோட ப்ராடக்டை ஒரு பேசிக் ஸ்கின் கேர் கிட்ட இல்லை ஒரு ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஸ்கின் கேர் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ராப்பர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணிங்கன்னா 100% natural skin, hair, weight loss, weight gain எல்லாத்தையுமே சூப்பராக மெயின்டைன் பண்ணலாங்க.
உங்களோட
ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கூட எதுவுமே இல்லாத 100% நேச்சுரல்.
நம்ம கஸ்டமர் சொன்ன ஒரு சில டச்சிங்கான வேர்ட்ஸ் தான்
நம்மளோட வெப்சைட்டில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே வச்சுருப்பேன், தாய்ப்பாலை போல தூய்மையானதுன்னு.
இது.
நான் சொல்லலை, நிறைய கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் வாங்கின மாதிரியே இருந்தது, பியூரிட்டி வந்து ஃபீல் பண்ண முடியுது, வேறு யாரையுமே நம்ம நம்பி வாங்க முடியாது, ஆனால் அம்மா வந்து நம்மளுக்கு அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியாக நம்மளுக்கு செய்வாங்க, அதே மாதிரி தான் நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காங்க.
அவ்வளோ
ஸோ Kamali Naturals வந்துட்டு யூடியூப்பில் அந்தளவுக்கு வியூஸ் வந்து போகாது, அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் அந்தளவுக்கு வியூஸ் வந்து போகாது. நம்மளோட கஸ்டமர் ஒரு சில பேர் நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒரு சில பேர் அவங்கள பேஸ் பண்ணி தான் ஸ்டார்டிங்கில் நம்ம ஆரம்பித்தோம். ஆனால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு நம்ம Kamali Naturals family வந்து டெவலப் ஆனதுக்கு ரீசனே கஸ்டமர்ஸ் மட்டும்தான், உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும்தான். ஸோ அதனாலேயே தான் அவ்வளோ ஸ்டேட்டஸில் நீங்கள் கொடுக்குற எல்லா ஃபீட்பேக்கையும் அதுவும் செலக்டடாக எடுத்து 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 நான் வந்துட்டு ஸ்டேட்டஸில் வைக்கிறது. நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கோங்க.
ஓகேங்க.
ரொம்ப நாள் கழித்து நிறைய பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வீடியோ எது வரைக்கும் பிடிச்சிருக்கோ அது வரைக்கும் கேட்டுக்கோங்க. அண்டு வீடியோ வந்து லாங் வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு, போடவே முடியறதில்ல, டைம் இல்லை. ஸோ அப்பப்போ வந்து ஏதாவது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய். வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாய். ஆமாம், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. கமல் நேச்சுரல்ஸில் இப்போ ஒரு 2 டேஸாக வந்து buy one get one offer, rich customised blackness removal bath powder, அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. பை ஒன் கெட் ஒன், ஒரு 200 கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு 200 கிராம் ஃப்ரீ. ஸோ மிஸ் பண்ணாமல் பிக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு த்ரீ டேஸ் மேக்ஸிமம் இருக்குங்க, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். ஸோ ஆஃபருக்காகவே தான், நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபர்.
மிஸ்.
பண்ணிட்டீங்க அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க, புக் பண்ணிக்கோங்க.